கரூரில் சாலையில் சென்று கொண்டிருந்த ebike திடீரென தீப்பற்றி எரிந்தது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இது குறித்த கூடுதல் விவரங்களை செய்தியாளர் பார்த்திபன் வழங்க கேட்கலாம். பார்த்திபன், இது குறித்த கூடுதல் விவரங்கள் என்ன, பதிவு பண்ணுங்க.
கோகுலப்பிரியா, கரூர் மாவட்ட வெள்ளியணை கிராமத்தைச் சேர்ந்த தினேஷ், இவர் வேளாம்பாளையத்தில் உள்ள தனியார் நிறுவனத்தின் மேலாளராக பணிபுரிந்து வருகிறார். இவர் பேட்டரியால் இயங்கக்கூடிய ஓலா என்ற இருசக்கர வாகனத்தை வாங்கி தினந்தோறும் அலுவலகத்தில் சென்று வந்துள்ளார். இன்று காலை வழக்கம் போல வீட்டிலிருந்து புறப்பட்டு சேலம் பைபாஸ் சாலையில் திருக்காம்புலி மேம்பாலத்தில் சென்று கொண்டிருந்த போது இருசக்கர வாகனத்தில் திடீரென பேட்டரியில் வைக்கப்பட்ட இடத்தில் புகை வந்துள்ளது. இதனை பார்த்த தினேஷ் இருசக்கர வாகனத்தை சாலையின் ஓரத்தில் நிறுத்திவிட்டு இறங்கிவிட்டு உடனடியாக தீயணைப்பு துறைக்கு தகவல் தெரிவித்துள்ளனர். தகவல் அறிந்த தீயணைப்பு துறையினர் வருவதற்குள் ஓலா சக்கரம் இருசக்கர வாகனம் முழுவதுமாக எரிந்து நாசமாயின. தீயணைப்பு துறையினர் தீயை அணைத்து விரைந்து வந்து தீயை அணைத்து கட்டுக்குள் கொண்டு வந்தனர். இது தொடர்பாக கரூர் காவல்துறை போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். எரிந்த ஓலா இருசக்கர வாகனத்தின் மதிப்பு சுமார் 1,47,000 ரூபாய் என தீயணைப்புத்துறை தெரிவித்த நிலையில் இந்த தீயணைப்பினர் தற்போது இந்த ஏரியாவில் பரபரப்பாக ஏற்படுத்தியுள்ளது.
கரூரில் சாலையில் சென்று கொண்டிருந்த ebike திடீரென தீப்பற்றி எரிந்ததால் பரபரப்பு ஏற்பட்டது. இது பற்றிய விவரங்களுக்கு நன்றி பார்த்திபன்.